கண்ணாலேயே ஆயிரம் கதை பேசக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சில காலமாகவே மனசுல குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் மனசுல என்ன ஓடுதுன்னா, எங்கேயுமே மக்கள் நடமாட்டமே இல்லாத இடத்துக்கு ஓடி போனா போதுங்கன்னு நினைக்கிற அளவுக்கு தான் இந்த நேரம் உங்க மனசுல பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா உங்க மனசுல ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு அப்படி. என்னதான் நீங்க வெளியில காட்டிக்காம சிரிச்சு பேசி மகிழ்ந்தாலுமே உள்ளுக்குள்ள ஏக்கங்கிறது இந்த நேரத்துல இல்லாமலாம் இல்லை. எப்படியும் ஒரு நல்ல நிலைக்கு வந்துடணுங்க தான் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு ஓடா தேஞ்சு பாடுபட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. எல்லாமே சரியில்லைனாலுமே எல்லாமே சரியாகிருங்கிற ஒரு நம்பிக்கையில தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. அதுவுமே சொந்த வகையிலும் சரி, சொத்து வகையிலும் சரி, சில காலமாகவே போராட்டங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் ஒற்றுமை நீங்கள் கொண்டு வரணும் தான் பாடுபடுறீங்க. ஆனால் குடும்பத்தில் அமைதிங்கிறது இல்லை. இந்த நேரத்தில் நேசிச்சவங்ககிட்ட கூட ஒரு யோசிச்சு பேசுகிற சூழ்நிலை தான், நம்பி எதையும் சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்துட்டு வரீங்க. வெளியிலேயே எப்படி வீட்லேயே எப்படி இந்த சொந்தம் வந்த வகையில், அதுவுமே சகோதர வகையில் பொறுத்த வரைக்குமே ரொம்பவுமே பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. சொத்து வகையில தான் கொஞ்சம் பா உங்களுக்கு இந்த நேரத்தில் கொஞ்சம் நிறைய ஒரு ஏமாற்றத்தை தர மாதிரி இருந்திருக்கும். பாகப்பிரிவினை எல்லாமே நல்ல முறையாக நீங்கள் பிரிச்சுக்கிட்டு போகணும், கூட பிறந்தவங்களுக்குமே ஏமாற்றம் ஏற்படக்கூடாது, உங்களுக்குமே ஏமாற்றம் ஏற்படக்கூடாதுன்னு ரொம்பவே நீங்கள் போராடிட்டு தான் வரீங்க. ஆனால் இந்த கூட பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமே சம்மதங்கிறது இல்லை. ஏதாவது ஒரு வகையில் இழுபறியாக இருந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணுமேங்கிற ஒரு ஏக்கம் மட்டும் தான் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்குதே தவிர மற்றபடி ஒரு நல்ல நிலைமைங்கிறது இல்லைன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலே அப்படிதான், பிள்ளைகள் வழியில போராட்டம், அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியிலுமே நல்லா இருக்கிற குடும்பத்திலுமே என்ன காரணமே தெரியாம சண்டை வரக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பாங்கன்னு சொல்லலாங்க. வேலையிலுமே நீங்க கடுமையான உழைப்பு கொடுப்பீங்க. கல்ல கூட காசாக்குற சக்தி யார் இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தான். அதை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பாதிப்பு இல்லை. என்ன ஒரு ரீதியாக இருந்தாலும் சரி, எப்படி ஒரு விஷயம் நடந்தாலும் சரிங்க, எப்படியுமே உங்கள் தொழில் வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக கொண்டு வரக்கூடிய ஒரு அம்சம் கொண்டு இருக்கக்கூடியவங்க நீங்கள் தான். ஏன்னா புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் உணர்ச்சிவசப்பட்டு பேசுறதோ கத்துறதே கிடையாது. அடுத்த வாழ்க்கைக்கு என்னங்கிறத யோசிக்கக்கூடிய நபராக இருக்கிறதால எந்த இடத்துக்கு போனாலுமே உங்களால் சிறப்படையக்கூடிய பாக்கியம் உண்டு. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த விஷயத்தை கொஞ்சம் கடைபிடிக்க பாருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டா மட்டும்தான் ஒற்றுமைங்கிறது இந்த நேரம் நீடிக்குங்க. மற்றவங்களை நம்பி நீங்கள் எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம், பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுல கெட்டிக்காரங்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலம் சொன்ன சொல்ல கொஞ்சம் காப்பாற்ற முடியாது. அதனால வாக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. துணிவும் தன்னம்பிக்கை இருந்துட்டா எவ்வளோ பெரிய சிக்கலாக இருந்தாலும் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களை சிறப்பாக அடையும். அதை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்களில் மிதுன ராசி அன்பர்களுக்கு, அதாவது பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகம், எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும். அதுவுமே அம்மன் மாதம் சொல்லுவாங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே பெண் தெய்வத்துக்கு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய மாதம். இந்த மாசத்துல ஒரு சில விரத முறைகளையும் சுமங்கலி பெண்கள் கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க செய்யறதாலையும் கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். அப்படி எந்த விஷயத்தை நீங்க செய்யணுங்கிறது இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க.
இந்த நேரத்தில் ரொம்பவே நீங்கள் ஒரு திட்டமிட்டு செயல்படக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்குங்க. ராசியில் குரு சுக்கிரனோட சேர்க்கை. நீங்கள் எந்த முயற்சி கொடுத்தாலுமே கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் விட மாட்டீங்க. இந்த நேரம் எப்படியும் போராடி ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால வெற்றி உங்களுக்கு தான். அரசு வேலை சம்மந்தமாக இந்த நேரம் முயற்சி செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுவுமே மத்திய அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முயற்சி கைவிட்டுறாதீங்க. புதுசாக தொழில் முயற்சி எடுக்கிறீங்கனாலும் அரசு உதவியோடு நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய இடத்துல பொறுத்த வரைக்குமே எந்த இடத்துல எல்லாமே தயங்கி நின்னீங்களோ அந்த இடத்துலயே உங்களுக்கு கௌரவங்கிறது கிடைக்கக்கூடிய நேரம், நல்ல மாற்றம் காத்திருக்குது. பண வரவு பார்த்தீங்கன்னா தாராளமாக அமையும். அதே மாதிரி வீடு பூமி வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சந்தர்ப்பம் அருமையாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை செஞ்சவங்களுக்குமே இந்த நேரம் சொத்து ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு சொத்தை வித்துட்டாவது இன்னொரு சொத்து வாங்கணும்னு தான் இந்த நேரம் உங்கள் மனசுங்கிறது அலமோதும். அந்த வகையிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். வேற இடத்துல ஒரு இடம் வாங்கி போடுறது, பூமி வாங்கி போடுறது, ஒரு வீடு வாங்கி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சந்தர்ப்பம் எல்லாமே உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசு விருப்பப்பட்ட விஷயத்த வாங்குவீங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே உங்கள் மனசில் நிறைய ஆசை வச்சிருப்பீங்க. எது எதையோ வாங்கணும்னு எல்லாமே ஆசைப்படுவீங்க. அதுவுமே வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. உங்கள் எண்ணம் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் நடக்கக்கூடிய காலம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வரக்கூடிய நாட்கள், அதாவது இந்த ஆடி மாசத்தை முடிஞ்சு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய பிரச்சனை தான் இந்த நேரம் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லலாங்க. அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் பாருங்க. வெளியூர்ல இருக்கக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் உங்க ஆரோக்கியத்துல இன்னுமே கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த சுமங்கலி பெண்கள் இந்த நேரம் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடிப்பூர நிகழ்வு தாங்க. ஆடிப்பூர நிகழ்வை பொறுத்த வரைக்குமே மஞ்சள் குங்குமம் இந்த ரவிக்கு துணி கொடுத்து சுமங்கலி பெண்களுக்கு இந்த நேரம் பூஜைகள் செய்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருந்து பூஜை முறைகளை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். ஏன்னா ஆடி மாதம் சொன்னாலே அம்பிகை மாதம்னு சொல்லுவாங்க. பராசக்தியே எம்பெருமானோட அருளை வேண்டி விரதம் இருக்கக்கூடிய தெய்வீக மாதம். சமயபுரம் மாரியம்மன் பக்தர்களுக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்கக்கூடியதும் இந்த ஆடி மாசம் தான். அப்படி உலக புகழ் பெற்ற அந்த மாரியம்மன் நமக்காக விரதம் இருக்கக்கூடிய இந்த நாட்களை நீங்க என்ன கேட்டாலும், அதாவது சமயபுரம் மாரியம்மன் மட்டும் இல்ல, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு கூட, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு கூட நீங்க இந்த நேரத்துல சுமங்கலி பூஜை, அதாவது விளக்கு பூஜை நடத்துறது, இந்த வளைகாப்பு மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்துறது, அதுல நீங்க கலந்து கொள்றது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. வீட்டுக்குமே நீங்க இந்த நேரத்துல சுமங்கலி பெண்களை வரவழைச்சு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம், அதே மாதிரி ரவிக்கு துணி, இந்த வளையல், இந்த மருதாணி, இந்த பூ போட்டு இதெல்லாம் நீங்க கொடுக்குறப்ப கண்டிப்பா வாழ்க்கையில தம்பதி சமேதரா நல்லபடியா வாழக்கூடிய ஒரு வாழ்வு உண்டாகிறது மட்டும் இல்லாம தடைப்பட்ட திருமணம், குழந்தை பாக்கியம், அது மட்டும் இல்லாம தொடர்ந்து குடும்ப நிலையில சரி பொருளாதார நிலையில சரி ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. இதை மறக்காம செய்ய பாருங்க. ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். உங்க மனசு நல்லா இருந்தாவே எல்லாமே நல்லபடியா வளர ஆரம்பிக்கும். அதனால இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. முதலாவதா நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்க குங்குமம் கொடுத்து வரவேற்கணும். அதே மாதிரி நிறசொம்பு தண்ணீர் கொடுத்து அவங்கள வரவேற்று வரக்கூடியவங்களை அம்மனாவே பாவிச்சு முடிஞ்சா உங்களுக்கு உங்களால முடிஞ்சதை நீங்க அவங்களுக்கு செய்யணுங்க. அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
தொடர்ந்து நீங்க சப்த கன்னிகளை வணங்கி பூஜை முறைகளை செஞ்சு முடிக்கிறப்ப கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் என்னன்னா உங்களுக்கு எல்லாம் சிறப்பு தாங்க. ஆனா எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. உடனடியே முடியாது. அலைச்சல் கொடுத்த பின்னாடி தான் நல்லபடியாக உங்களுக்கு வேலை முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடம்புல தான் சோர்வு கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அயராது பாடுபடுறீங்கல்ல, இருந்தாலும் கடமையை சரி வர செஞ்சு முடிச்சிருப்பீங்க. இறைவனுடைய பரிபூர்ண ஆசை உங்களுக்கு நிறைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரோட விஷயத்திலும் தலையிட வேண்டாம். நிறைய பேர் ஆலோசனை கேட்டு வருவாங்க, உங்க வீட்டு வாசப்படியில வந்து நிற்பாங்க. ஆனா அவங்க தான் உங்களுக்கு வம்ப தேடி தரவங்களாவே இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே அடுத்தவங்க விஷயத்த தலையிட வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருந்துட்டீங்கன்னா பல பல பிரச்சனை உங்களுக்கு நீங்க கூட வாய்ப்பா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரம் மகான்களுடைய தரிசனங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் நிறைய பேர் வெளியூருக்கு எல்லாமே போயிருப்பீங்க. வேலை ரீதியாக வெளியூர்ல கொஞ்சம் தங்கி இருக்கக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. அவங்க எல்லாமே வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பனிப்போரை நிகழ்ந்திருக்குன்னு சொல்லலாங்க. அவங்களுக்கு இந்த வார காலகட்டங்களில் பெருசாக பாதிப்பு இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கீங்க, அன்பு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. பரஸ்பர அன்பை நீங்கள் பகிர்ந்துக்கிறதாலே குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் பாதிப்பு இல்லை. குழந்தைகள் வழியில பிரச்சனை சந்திச்சவங்களுக்குமே அந்த பிரச்சனை நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று, அவங்க கல்வியை பற்றி தான் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக கவலைப்படுவீங்க. கொஞ்சம் இந்த நேரம் கவனம் கொடுக்க பாருங்க. குழந்தைகளுடைய கல்வி நிலையில கவனம் கொடுத்தீங்கன்னா குழந்தைகளாலே நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. வருமானம் ஒரு பக்கம் உண்டு, அதே மாதிரி சின்ன சின்ன செலவும் கொஞ்சம் உண்டு. எதுக்கெடுத்தாலும் அலைச்சல் இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. வேலைன்னு எடுத்துக்கிட்டாலுமே கொஞ்சம் மேலே இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடியவங்க உங்க மேலே கண்டிப்பு காட்டுவாங்க. அதனால பொறுப்பு உணர்ந்து செயல்பட பாருங்க. மனசுல வெறுப்புங்கிறது வேண்டாம். எந்த இடத்துலையுமே பொறுமை நிதானமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த கூட வேலை செய்யறாங்களா அவங்க கிட்ட கொஞ்சம் நெருங்கி பழகுறதை தவிர்க்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பா இருக்குது. புதுசா வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே சிறப்பு தான். ஆனா இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் போட்டி உண்டு தான், ஆனாலுமே கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றம் தான். நிதி நிலையில எந்த சிக்கலும் இல்லை. கொடுக்கல் வாங்கல மட்டும் யாருமே முழுசா நம்பி செயல்பட வேண்டாம். தொடர்ந்து இந்த நேரத்துல ஒரு புதுசா ஒரு விவரிக்கக்கூடிய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசா ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சி எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் இந்த நேரத்துல ஒத்தி வைக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது.
கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு வரவும் செலவும் சமந்தாங்க. கையை கடிக்கிற சூழ்நிலை இல்லை. இந்த நேரத்தில் எதுவுமே சமாளிச்சிருவீங்க. வருமானம் பெருசாக இல்லை, ஆனாலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே இந்த நேரம் பாதிப்புங்கிறது இல்லை, ஒரே சீராக தான் இருக்கும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. என்ன பெரும்பாலும் எனக்கு ரகம் கொஞ்சம் சாதகமாக இல்லை. யார்கிட்ட பழகினாலுமே அளவோடு பேசிட்டு வர பாருங்க. கொஞ்சம் மனசில் இருக்கக்கூடியது எல்லாமே உண்மை பேசுகிறங்கிற பேரில் அப்படியே கொட்டிடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. கற்பனையான கவலை வேண்டாம், அப்படி ஆகிருமோ இப்படி ஆகிருமோன்னு. முடிஞ்ச வரைக்குமே மனசை நிம்மதியாக வச்சுக்கிட்டாலும் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்குமே நல்லா தான் இருக்குது. மாணவர்களுக்கு இந்த நேரம் படிப்பில் அற்புதமான நேரம். தேவையில்லாத சகவாசத்தை விட்டுருங்க. அதே மாதிரி தேவையை அதிகமாக தேவையில்லாமல் அதிகமாக இந்த செல்போன் பயன்பாட்டை விட்டுருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. யாருக்கிட்டையும் நெருக்கம் காட்டுறது வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கங்க. இந்த நேரம் வயல்வெளியில் கொஞ்சம் உங்களுக்கு வேலை அலைச்சல் அதிகம்தான். அதனால கொஞ்சம் உடல் சோர்வு இருக்கும், உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கும், சரும சம்மந்தப்பட்ட பாதிப்புலாம் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி கால்நடை மூலமாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. முன்னாடி பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு கூட, செலவு சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் செலவு இல்லாமல் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. கொஞ்சம் பொறுமை நிதானம் வேணும். எதுக்கெடுத்தாலும் இந்த நேரம் கோபங்கிறது பொசுக்குன்னு வரும். கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் வெளியில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் யார் வீட்டுக்கு நீங்கள் போகிறது வேண்டாம், யாருக்கிட்டையும் வம்பு வச்சுக்கிறது வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த நெருங்கின உறவுக்காரங்க எல்லாமே இந்த நேரம் சண்டைக்குன்னே தான் வருவாங்க. கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. விட்டு கொடுத்து நடக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். உங்கள் நிலையை நீங்கள் பேசி புரிய வைக்கிறதால புரிஞ்சுக்க போகிறவங்க யாரும் இல்லை. கோபப்படுத்தக்கூடியவங்க தான் அதிகம். அதனால நீங்கள் உங்கள் வேலையை கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே சிறப்பாக இருக்குது. மறக்காம இந்த சுமங்கலி பூஜையை நீங்கள் கலந்துக்கிறது, சுமங்கலி பூஜையில் நீங்கள் ஏற்பாடு செஞ்சுக்கிறது ஒரு வகையில் நல்லதுதான். இது கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். மனசு நிறையிறப்ப கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தவறாமல் நீங்கள் இந்த விஷயத்தை கலந்துக்கொள்ள பாருங்க. மாலை நேரத்தில் வீட்டில் பொறுத்த வரைக்குமே தீப ஏற்றி உங்கள் குல தெய்வத்தை நினச்சி நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப இன்னுமே சிறப்பான பலன் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் அமைஞ்சிருக்கு, அந்த பெண் தெய்வத்தோட பெயர் என்னங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லிட்டு போங்க. நன்றி நண்பர்களே.